என்னோட பேர் தீபிகா. நான் பீமரப்பட்டி, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்.
நான் முதல்வன் திட்டப்படி இந்த NEFT என்ற கோச்சிங் நடந்தது. இந்த கேம்பில் தான் நடந்தது. EMRS குமுளியில் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் நடந்தது.
போன வருஷம் 2 பேர் செலெக்ஷன் ஆகி போயிருந்தாங்க ஃபேஷன் டெக்னாலஜி. எங்களுக்கு அதை பார்த்தது எனக்கு ஆர்வமாக இருந்தது. எனக்கும் போகணும்னு சொல்லி எங்கள் சார்கிட்ட சொன்னேன்.
எக்ஸாம் எப்படி எப்படி எழுதணும் அது எல்லாமே நல்லா கோச்சிங் கொடுத்தாங்க.
எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா விவசாயம் தான் பண்ணுறாங்க. சின்ன வயசுலேருந்து அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க.
எங்கள் அப்பா அம்மா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த மாதிரி செலெக்ஷன் ஆனதுக்கு எனக்கு சீட்டு வந்து கேரளாவில் கிடச்சிருக்கு.
அதர் ஸ்டேட்டில் College கிடைச்சாலும் அனுப்புகிறேன்னு சொல்லி அவங்க விட்டதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நல்லா எல்லாத்துக்கும் பயன்பாடாக இருந்தது. எக்ஸாமும் நல்லா அட்டன் பண்ணோம், பிளேஸ்மெண்ட்டும் கிடச்சிது.
இந்த College போனால் இவ்வளோ சேஃப்டி அப்படின்னு எனக்கு கண்ணு ஏற்கனவே ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேசம் கிடச்சி இப்போ வந்து கேரளா மாற்றி கொடுத்து எனக்கு பக்கமாக வாங்கி கொடுத்தாங்க.
எப்படி எழுதணும், எந்த மாதிரி தயாராகணும் எல்லாமே சொன்னாங்க.
எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால எக்ஸாம் நல்லா கிளியர் பண்ணியிருக்கோம்.
அது இல்லாமல் படிக்கிறது சம்மந்தப்பட்டமே எங்களை விளையாட்டு போட்டியும் ஸ்போர்ட்ஸ் நிறைய இருந்துச்சு. அதுதானே எல்லாம் பண்ணாங்க. Cricket, volleyball, kabaddi, chess, carrom board இந்த மாதிரி சில விளையாட்டு போட்டி எங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இந்த இடத்துல எங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாகவும் இது பண்ணியிருந்தாங்க.
இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணால் நான் இன்னும் நல்லா உங்களுக்கு பெரிய இடத்துல வருவேன், நல்லா பெரிய ஆளாக வருவேன்.
இப்போ போபால்லாம் எனக்கு சீட் கிடைச்சிருக்கு.
இது வரைக்கும் யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்றதால நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
என்னால் ஃபீஸ் கட்டி நம்ம அவ்வளோ தூரம் போய் படிக்க முடியாது. கவர்மெண்ட் மூலிமா படிக்கிறதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது.
இது மாதிரி எல்லாருக்குமே கிடைக்கணும்னு என்னுடைய விருப்பம் இருக்குது. எனக்கு வந்து விருப்பம் இருக்குது. அது வந்து என் மூலயமா நிறைய பேருக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
இனிமேலும் நிறையா குழந்தைங்க இதனால பயன்பெறணும்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி வர எல்லாருக்குமே நான் ஒரு தூண்டுதலாக தான் இருப்பேன். கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
எங்களுக்கு உதவி செய்த இந்த தமிழ்நாடு அரசுக்கும் CM அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு என்னோட நன்றி.
முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.